திரு ka.na.subramaniam, ka.na.su என்று அன்போடு அழைக்கப்படுகிற ka.na.subramaniam அவர்கள் எழுதிய தர்மம் சிறுகதை, வித்தியாசமான ஒரு சிறுகதை. அதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? இது என்னையா இது, தர்மம் ஆரணா என்று ஒரு கணக்கு எழுதி வைத்திருக்கிறீரே, எத்தனை நாளாய் புண்ணியம் சம்பாதிக்க ஆரம்பித்திருக்கிறீர் என்று கேட்டேன் நான். அடடே, அது உங்கள் கண்ணில் படக்கூடாது என்றளவா வைத்திருந்தேன், தேடி பிடித்து பார்த்து விட்டீரே என்றார் புஸ்தக வியாபாரி விஸ்வநாதன். விஷயத்தை சொல்லையா என்றால் என்று கேட்டேன். அப்புறம் தனியாக இருக்கும்போது சொல்கிறேனே, இதோ யாரோ பள்ளிக்கூட உபாத்தியாயர்கள் வருகிறார்கள், அவர்கள் காரியத்தை முடித்து கொண்டு போகட்டும் என்றார் வியாபாரி. வந்தவர்கள் சிலர் எலிமெண்டரி ஸ்கூல் உபாத்தியாயர்கள். அவர்களும் புத்தக வியாபாரியும் புஸ்தகம் விஷயமாக வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் கையில் அகப்பட்ட ஒரு புஸ்தகத்தை பிரித்து வைத்துக் கொண்டு என் கவனத்தை புஸ்தகத்திலும் அவர்களுடைய பேச்சிலும் பாதி பாதியாக செலுத்தினேன். வியாபாரிக்கும் உபாத்தியாயர்களுக்கும் இடையே நடந்த பேச்சு ரூபாய் அணா பைசாவை பற்றியதுதான். விஸ்வநாதன் அந்த உபாத்தியாயர்களின் மூலமாக விற்ற புஸ்தகங்களுக்கு அவர்களுக்கு ஏதோ கமிஷன் தர வேண்டும் போல இருந்தது. அதை பற்றி பைசா பைசாவாக பேரம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு வழியாக காரியத்தை முடித்துக்கொண்டு அவர்கள் போன பிறகு நான் புஸ்தக வியாபாரியை, அவங்களுக்கு வேற கமிஷனா என்று கேட்டேன். அதை ஏன் கேட்கிறீர்கள்? எதை எடுத்தாலும் எல்லோரும் நம்மை பிடுங்கி தின்கிறதிலேதான் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அது கிடக்கட்டும், உங்க தர்ம செலவு கணக்க சொல்லுங்களேன், தனியாக சொல்ல வேண்டிய விஷயம் அப்படி என்ன அதுல இருக்கு என்று மறுபடியும் கேட்டேன் நான். சிறிது தயங்கினார் நண்பர். நான் அதற்குள், நீராவது தர்மம் செய்கிறதாவது ஐயா, நம்ப முடியவில்லையே, பிச்சைக்காரர்களை கண்டால் கார்பரேஷனுக்கு மனு எழுதி போட வேண்டும் என்று சொல்லுகிறவர் அல்லவா நீர் என்று கூறினேன். நண்பர் கொஞ்சம் தயங்கி தயங்கியே சொன்னார். இன்று வந்த பார்சலை பிரித்து சில புத்தகங்கள் எடுத்துக்கொண்டு நான் பேட்டை தெரு எலிமெண்டரி ஸ்கூலுக்கு போனேன். அங்கேயும் உபாத்தியாயர்களின் மூலமாக தான் விற்பனை. புஸ்தகங்களை உபாத்தியாயரிடம் கொடுத்துவிட்டு நான் வெளியேறும் முன் பள்ளிக்கூடத்து பையன்களும் பெண்களுமாக சார் சார் என்று அவரை மொய்த்து கொண்டனர்.
அந்த கலேபரத்தில் என் புஸ்தகங்கள் எல்லாம் வீணாகாமல் இருக்க வேண்டுமே என்று எனக்கு பயமாக இருந்தது. அது உபாத்தியாயர் சமத்து, புஸ்தகங்களை அவரிடம் கொடுத்தாகிவிட்டது, அவர் பாடு என்று எண்ணிக்கொண்டு நான் வெளியேறும் போது வெளியே வராந்தாவில் தனியாக தூணில் சாய்ந்து கொண்டு விம்மி விம்மி அழுது கொண்டிருந்த ஒரு சிறிய பெண்ணை நான் பார்த்தேன். அந்த பெண் அப்படி அழுது கொண்டிருந்தது பரிதாபகரமாக இருந்தது மட்டுமல்ல, நான் புஸ்தகம் விற்க கொண்டு போய் கொடுக்க போன போது அது அப்படி அழுது கொண்டிருந்தது அபசகுணம் போல எனக்கு பட்டது. நான் சாதாரணமாக ஏனம்மா அழுகிறாய் என்று அதை விசாரித்தேன். அது விசித்து கொண்டு, அப்பாரு வீட்டுல இல்ல, புஸ்தகம் வாங்க ஆயா காசு தராது, புஸ்தகம் எல்லாம் வித்து போயிடும்னு அப்பாரு வரத்துக்குள்ள ஆஹ் என்று சொல்லிற்று. விக்காதம்மா, நான் வச்சிருந்து தரேன் என்று நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் சமாதானமாக. ஆனால் அதன் அழுகை நிற்பதாக இல்லை. இது ஏது சனியன், இதில் மாட்டிக்கொண்டோமே என்றுதான் இருந்தது எனக்கு. அது புஸ்தகத்தை வாங்கி படிக்குமோ படிக்காதோ? இப்பொழுதே புது புஸ்தகத்தை வாங்கிவிட இவ்வளவு ஆர்வம் அந்த பெண்ணுக்கு. இந்த பச்சை குழந்தைகளின் ஆர்வத்தை கொண்டுதானே நான் காசு பண்ண வேண்டியிருந்ததென்று எனக்கே வெட்கமாக இருந்தது. உபாத்தியாயரிடம் போய் அவளுக்கு வேண்டிய புஸ்தகங்களை வாங்கி கொடுக்க எனக்கு இஷ்டமில்லை. அவர் என்ன ஏது என்று விசாரிக்க ஆரம்பித்து விடுவாரே, அதற்கு வேறு பதில் சொல்லி அழவேண்டி வந்துவிடும். அவளுக்கு எத்தனை அணா வேண்டும் என்று விசாரித்து அவள் கையில் ஆறணாவை கொடுத்து விட்டு வந்துவிட்டேன். இதுதான் தர்மம், ஆறணா கணக்கின் விவரம். இதை அவர் தமக்கு இயற்கையான குரலில் சொல்லவில்லை. அப்படி செய்துவிட்டு வந்தது பற்றி அவருக்கே வெட்கமாக இருந்தது போலும். அதற்கு நான் அவரிடம், நீரும் இப்படி தர்மம் பண்ண ஆரம்பித்து விட்டால் ஊரில் மழை பெய்தால் தாங்காதுங்கானோம் என்று கூறினேன். அச்சமயம் ஒரு சிறுமி உள்ளே வந்தாள். அவள் விஸ்வநாதனை அணுகி அவன் கையில் ஆறணாவை கொடுத்து விட்டு, அப்பாரு வந்த உடனே வாங்கிட்டு வந்துட்டேன், பாக்கி புஸ்தகம் நாளைக்கு வாங்கிக்கலாம்னு அப்பாரு என்றாள். ஆறணா தர்மம் பெரிதல்ல, அந்த பெண்ணின் குதூகலம் உண்மையிலேயே பெரிதுதான் என்று எனக்கு தோன்றியதால் நான் என் நண்பரை அப்போது மேலும் கேலி செய்ய ஆரம்பிக்கவில்லை. ka.na.su எழுதிய தர்மம் சிறுகதை முற்றும். இந்த கதை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு.